வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 67 சென்ட்டுங்க. இந்த குச்சியிலேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த வாழைத்தோப்பு வரைக்கும் வருங்க. ரோட் பேஸ்லேயே வந்துடுங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா 67 சென்ட் இருக்குதுங்க. அந்த தோப்பு வரைக்கும் வருங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த செட்டு, அந்த போஸ்ட் இருக்குது பாருங்க. போஸ்ட்லேருந்து ஒரு 12 அடி தடம் நேராக நம்ம லேண்ட்லேயே போய் டச் ஆகுங்க. ரோட் பேஸும் பாரு, அதுபோக தனி ஒரு 12 அடி தடம் இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளப்பட்டியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டருங்க. சரவணம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்ரு வருங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்லேயே ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒன்று ஆகிட்டு இருக்குதுங்க. ஏரியா நல்ல ஏரியாங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்டு 4 லட்சம் ரூபா கேட்குறாங்க. டோட்டலாக 67 சென்ட் இருக்குதுங்க. நல்ல பூமிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகுதுங்க. இந்த ரோட் பேஸ்லேயே வந்துடுங்க. இதுலேருந்து அந்த லாஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பெண்டு திரும்புகிற இடத்துல ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் வந்து வருதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.